மதுராந்தகம் ஏரி 2411 ஏக்கருங்க ஐயா. தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஏரி இது. இன்னைக்கு முழுசா ஆக்கிரமிப்புகள் இருக்கு. இந்த ஆக்கிரமிப்பு எல்லாம் சரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் இங்கே பாசன வசதி பெறும். அதனால பட்டம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த ஏரியில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு கொஞ்சம் அகற்றீங்கன்னா போதும், மக்களுக்கு நல்லது நடக்குங்க ஐயா. ஐயா, இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய முக்கியமான நோக்கம் என்னங்க ஐயா? ஜூலை 28ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்த இந்த பயணம் இன்னைக்கு இந்த தொகுதியோட 232ங்க ஐயா. நாளை மறுநாள் திருப்பூரில் 2 தொகுதிகளை கடந்தவுடன் 234. தமிழகத்தில் சுதந்திரத்திற்கு பிறகு ஒரு அரசியல் கட்சி 234 தொகுதிக்கும் யாத்திரையாக சென்று மக்களை சந்தித்து பேசியிருக்கின்றார்கள் என்றால் அது இந்த என் மண் என் மக்கள் யாத்திரை மட்டும்தான் சகோதர சகோதரி. அப்ப இந்த யாத்திரையினுடைய நோக்கம் என்னங்க? இந்த யாத்திரையினுடைய நோக்கம் என்பது தமிழகத்தில் இப்ப இருக்கக்கூடிய இந்த குப்பை அரசியலை சரி செய்ய வேண்டும் என்பது முதல் நோக்கம் ஐயா. மிக முக்கியமான நோக்கம், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஆட்சி கட்டளை அமர வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான நோக்கம் ஐயா. இன்னைக்கு நம்முடைய தொகுதி இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதியும் கூட இந்த முறை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பக்கம் வர வேண்டும். அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் உங்களுக்கு உங்க காது கொடுத்து கேட்கும் தூரத்தில் இருக்க வேண்டும். இப்ப பாராளுமன்ற உறுப்பினர் வீட்டில் போய் எட்டி பார்த்து ஒரு பிரச்சனையை சொன்னா சரி செய்கிற அளவுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கும். அதனால்தான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமரும் பொழுது 400 எம்பிக்களை தாண்டி அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து 39க்கு 39 எம்பிக்கள் இருக்க வேண்டும். அதே நம்முடைய காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் இருக்க வேண்டும் என்கின்ற வேள்வியாக இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப நீங்க கேட்கலாம், ஐயா நான் BJP போட்டா என்ன வரும், ஒரு ஓட்டு போட்டா என்ன கொடுப்பீங்க, நான் BJP ஓட்டு போட்டா என்ன மாற்றத்தை கொடுப்பீங்க? அது போன்ற ஒரு கேள்வி கேட்டால் நியாயமான கேள்விதாங்க ஐயா. பதில் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. எனக்கு தெரியும், இவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்க்கும் பொழுது நான் உங்கள்கிட்ட ஒரு உண்மையான கேள்வி கேட்பேன், நீங்க என்கிட்ட உண்மையான பதில சொல்லணுங்க ஐயா. ஐயா, நான் இதுக்கு முன்னாடி BJP க்கு ஓட்டு போடல, ஆனா இந்த முறை BJP க்கு ஓட்டு போடுறேன். எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க ஐயா? ஐயா, 70 வருஷமா மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு பார்த்துட்டேன். இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டேன், அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டேன், கைரேகை தேஞ்சதாங்க ஐயா மிச்சம். ஆனால் இந்த முறை முடிவு செய்து விட்டேன், நான் எதையும் பார்க்க போவது கிடையாது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்காக மட்டுமே என்னுடைய வாக்கை செலுத்தப் போகின்றேன் என்று சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் வந்திருக்கிறேன். ஐயா, ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
மோடி அவர்களை பொறுத்தவரை 2019 பாராளுமன்ற தேர்தலின் பொழுது நாம் வாக்குறுதி கொடுத்தோம் அம்மா, வாக்குறுதி கொடுத்தோம். இதற்கு முன்னாடி பாராளுமன்ற தேர்தல் 295 வாக்குறுதி கொடுத்தோம், 295. இன்னைக்கு உங்கள் முன்னால் தைரியமாக இந்த கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். தைரியமாக தொண்டர்கள் தலைவர்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். கொடுக்கப்பட்ட 295 தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். எக்ஸ்எம்எல்ஏ காயத்ரி தேவி வர சொல்லுங்க. 295 தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றி விட்டு உங்கள் முன்னால் நிற்கின்றோம். யாருக்காவது சந்தேகம் இருக்குதுனாங்க பத்திரிகை நண்பர்கள் இங்க இருக்கிறாங்க, வண்டியில் உட்கார்ந்து இருக்கிறாங்க பாருங்க, அதிகம் படித்தவர்கள் பத்திரிகை நண்பர்கள். அண்ணா, நீங்க 2019 திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி 2021 எடுத்துக்கங்க, 2019 பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதி எடுத்துக்கங்க. நம்ம வாக்குறுதி 2019 295, திமுகவுடைய வாக்குறுதி 2021 511. ஒரு பேனா பென்சில் வச்சு ஒரு ஒரு வாக்குறுதியாக குறிப்பு போட்டுக்கிட்டே வாங்க. தலைவா கொஞ்சம் கத்தாம இருங்க தலைவா. ஏன் தலைவா கத்துறீங்க? தலைவா மக்களுக்கு கேட்காது, கொஞ்சம் கத்தாம இருங்க. ஏன் இருக்கிறவங்க கத்துறீங்க? கொஞ்சம் அமைதியா இருங்க பார்க்கலாம். ஏன் கத்திக்கிட்டே இருக்கிறீங்க மேல இருக்கிறவங்க? மக்களுக்கு எப்படி கேட்கும் பாவம். ஐயா, 2019 பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்குறுதி 295, திமுக வாக்குறுதி 2021 511. நான் பத்திரிகை நண்பர்களுக்கு கேட்கின்றேன், ரெண்டு வாக்குறுதி எடுத்து டிக்கு போட்டு பாருங்க ஐயா. 295க்கு 295 நிறைவேற்றுகின்றேன். நான் பொய் சொல்ல மாட்டேங்க ஐயா. நிறைவேற்றி விட்டு படித்து விட்டு ஒன்னொன்னா டிக்கு போட்டுட்டுங்க ஐயா. 100க்கு 100 செஞ்சுட்டு உங்க முன்னாடி கை கட்டி நிக்கிறோம்.